மும்மொழிக் கொள்கை திணிப்பை கண்டித்தும் கல்வியை மீண்டும் மாநில பட்டியலிற்கு கொண்டு வர ஒன்றிய அரசை வலியுறுத்தியும் தென்சென்னை மாவட்ட திராவிடர் கழகம் மற்றும் இளைஞரணி ஏற்பாட்டில் மாபெரும் பொதுக்கூட்டம் 3.4.2025 வியாழக்கிழமை மாலை 6 மணி அளவில் மயிலாப்பூர் அம்பேத்கர் பாலம் அருகில் நடைபெற்றது. கோபி குழுவினரின் இசை நிகழ்ச்சி தொடக்கத்தில் நடைபெற்றது. தென்சென்னை மாவட்ட இளைஞரணி செயலாளர் பெரியார் யுவராஜ் தலைமை தாங்கினார். தென்சென்னை மாவட்ட செயலாளர் சேரா Parthasarathy வரவேற்புரை ஆற்றினார். தென்சென்னை மாவட்ட தலைவர் இரா வில்வநாதன், துணைத் தலைவர் TR Sethuraman, துணை செயலாளர் கரு அண்ணாமலை, மாவட்ட இளைஞரணி தலைவர் நா. மணிதுரை ஆகியோர் முன்னிலை ஏற்றனர். மாவட்ட துணைத் தலைவர் மு. சண்முகப்பிரியன் தொடக்க உரையாற்றினார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி we. Saranath, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி SK Siva, திராவிடர் கழக ஒருங்கிணைப்பாளர் we. Panneerselvam ஆகியோர் உரையாற்றினர். மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினர் மயிலை தா. வேலு சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். கழக பொதுச் செயலாளர் we. Anburaj, கழக துணை பொதுச் செயலாளர் சேமே மதிவதனி, கழக பேச்சாளர் தேவ நர்மதா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். கூட்ட முடிவில் இளைஞரணி துணைச் செயலாளர் இரா மாரிமுத்து நன்றி கூறினார். வந்திருந்தோர் அனைவருக்கும் தேநீர், பிஸ்கெட்டுகள், தண்ணீர் பாட்டில்கள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியை விளம்பரப்படுத்த ஆங்காங்கே நெகிழித் திரைகள் அமைக்கப்பட்டிருந்தன. சாலை முழுக்க கொடிக்கம்பங்கள் நடப்பட்டு குழல் விளக்குகள் ஒளிரவிடப்பட்டிருந்தது.
போருக்கு அஞ்சாத வீரர் நம் ஈரோட்டு வெந்தாடி வேந்தர். போருக்கு அஞ்சாத வீரர் நம் ஈரோட்டு வெந்தாடி வேந்தர். வாழ்க்கை முழுவதும் போர்க்களம் என்று வாழ்ந்தது பெரியார் வரலாறு. அவர் வழியில் உலகே முன்னேறு.